நமக்குலாம் முதல் பரிசு ஏன்னா காலையில எழுந்திரிக்கிறதுல இருந்தே நைட்டு தூங்குற வரைக்கும் பொண்டாட்டியை ஒரு வேலை செய்யறதில்ல எல்லா வேலையும் நம்ம தான் செய்கிறது நம்ம அருவூர் மேலே எந்த தெரிய தெரியப்போகுதே சரி நம்ம குளத்த போடுவோம் வெள்ளி கிழமை விடியும் வேலை வாசலில் கோலம் போட்டேன் புதன் கிழமையும் வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் கூட வெள்ளிக்கிழமை விடையும் வேலை விதவிதமாய் கோலம் போட்டேன் விதவிதமாய் கோலம் போட்டேன் சரி எல்லாத்தையும் கூட்டி சேர்த்து அள்ளிக்கலாம் என்ன கோமாளி இந்த பக்கம் என்னது என் வீட்டு பக்கம் வந்துட்டு நீ என்ன என்ன கேக்குறியா இப்ப புரிஞ்சு போச்சு அப்பப்ப இதே மாதிரி என் வீட்டு வாசல்ல குப்ப வழக்கம் இதுக்கெல்லாம் யாரு காரணம் இதுவரை தெரியாம தோத்துட்டு இருந்தேன் நீ தானா டே உனக்கு சும்மா விட மாட்டான் ஊரை கூட்டுறேன் ஈனமான வேலை புகார் கொடுத்திருக்காரு அதுக்கு பஞ்சாயத்து கூட்டு இருக்குது எல்லாரும் கூட்டத்துக்கு வந்து சேரும்போ we

சொல்லா சொல்லா சொல்லக் கூடாது சொல்ல உனக்கு உரிமை கிடையாது நீ வாடிக்கை சொல்லிட்டு போயிட்டீங்க அனுமதிக்கிறது யாரு பஞ்சாயத்து போதும்

ஐயா அது வந்துங்க ஐயா நான் பஞ்சாயத்து கொடுத்தது தப்புதாயா ஐயோ என்ன விட்டுருங்க நான் போறேன் விட்டுருங்க போ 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 அது அவனே சொல்லிட்டேன் போ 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 ஆனா உன பஞ்சாயத்தை கூட்டி கூட்டத்தை கூட்டிடுறது போ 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 சோத்த பொங்கி குழம்பாக்கி தின்னுட்டு வேலை வெட்டிய பாருங்க வீட்டு வாசல்ல குப்பை செக்குமரும் மாதிரி எங்க சுத்தி வரல எனக்கே ஒரு சந்தேகம் எம் மேலயா பெருசு இந்த பஞ்சாயத்தை கலக்கிய நான் படுத்த பாடு எனக்கு தான் தெரியும் தேவை இல்லாம சிறுத்தைய சுரண்டி பாக்காத தாங்க மாட்டேன் ஓ போ போ ஓ இல்ல சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணு பண்ண முடியாதா இதை இப்படியே இந்த மெயின்டன் பண்ணிட்டு இதை உடக்குறாங்க I don't know.